அதுதான் இப்போ அவருக்கு நடக்க போகுது. ஏன்னா அவர் மைனாரிட்டி இருநூத்தி நாற்பது தான், அவரால் எதையுமே செய்ய முடியாது.
ம், ம்.
சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் கூட்டணி கட்சி இல்லாமல் அவர் எந்த மூவும் பண்ண முடியாது. பெரும்பான்மையாக முன்னூத்தி ஐம்பது நானூறு இடங்கள் கிடைத்திருந்தால் நான் இந்த பேட்டியை இப்போ கூட கொடுக்க முடியாது.
என்ன சொல்றீங்க?
இந்நேரமே மோடி இந்த நாட்டை அதிபர் நாடா மாத்திடுவார். சாதியை சொல்லி ராதிகா வர்ற, சாதியை சொல்லி தினகரன் வந்த, சாதியை சொல்லி அண்ணாமலை, சாதியை சொல்லி தமிழிசை. பாடம் உங்களுக்கு தமிழ்நாடு சரியான பாடத்தை கொடுத்துருக்கு. மதவெறியை இந்த நாட்டில் தூண்டுகின்ற, பிளவுவாதத்தை தூண்டுகின்ற, சாதி வெறியை தூண்டுகின்ற பாஜக கூட்டணி சேர்ந்ததை வன்னியர்கள் ஒத்துக்கொள்ள என்பதுதான் அன்புமணி உடைய மனைவி தோல்வி, அண்ணாமலை தோல்வி, தமிழிசை தோல்வி, பொன் ராதாகிருஷ்ணன் தோல்வின்னு வரிசையா வந்துகிட்டு இருக்கு. எச் ராஜா கமலாலயத்தை திறந்து அண்ணாமலை தோற்றதுக்கும் தமிழிசை தோற்றதுக்கும் நாற்பது தொகுதியும் பாஜக ஒண்ணும் இல்லாம போனதுக்கு ஸ்வீட்டு கொடுத்துருக்காரு.
ம். பேட்டி கொடுக்க. என்ன
கமலாலயத்தை திறந்து ஸ்வீட்டு கொடுத்த ராஜாவுக்கு இந்த நேரத்துல திராவிடம் நன்றி சொல்லுது.
உட்கட்சி பூசலா? இப்ப ம- அங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு.
அதான் ரெண்டு மணிக்கு கலைக்கிறத பேசி அப்புறம் சேர்ந்து ரெண்டு மணிக்கு கலைக்கிறதும் சேர்றதும் ரெண்டு மணிக்கு பேசுற விஷயத்தை வெளியே சொல்லி நீங்க போய் சேர்ந்து இப்ப என்ன ஆச்சு? அண்ணாமலை ஜாதியை சொல்லி ஓப்பனாவே கோயம்புத்தூர் வாக்காளர்கிட்ட நான் வந்து வெற்றி பெற்றா இணை அமைச்சராயிருவேன், எனக்கு வாக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி ஆடு ஏமாத்த பார்த்துச்சு. டிடிவி தினகரன் சாதி அரசு இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. ஏன் தென்சென்னையில் நிற்க வேண்டியதானே? ஏன் அவர் பிறந்து தஞ்சாவூர் நிற்க வேண்டியதானே டெல்டால? ஏன் அவர் பிறந்து திருச்சியில் நிற்கலாம்ல? சாதியை சொல்லி தேனிக்கு வந்த சாதியத்தை இந்த மண்ணில் சாக்கடையில் புதைத்திருக்கிறார்கள் பெரியார் மண்ணில்.
இரு இருவரின் இருவரின் வருங்கால அரசு என்னவா இருக்கலாம் வாய்ப்பு இருக்கு இனிமேல் தினகரனுக்கும் ஓபிஎஸ்க்கும்.
அப்ப இந்த இடத்துல நான் என்ன சொல்றேன்னா, யாருக்கு தினகரன், ஓபிஎஸ், அண்ணாமலை, தமிழிசையெல்லாம் பேசாம வெளிநாட்டுக்கு போயிடணும், இல்லை எங்கேயா தீவுக்கு ஏற்றிடணும். அவங்க பேசுற பேச்சு என்ன, மறந்தே தீரும் அக்கா.
மானம் ரோசம் வெக்கம் சூடு சொரண மோடிக்கு இருந்தா பாஜக காரங்களுக்கு இல்லை, ஆர் எஸ் எஸ் காரனுக்கும் கிடையாது. இருந்தா அந்த பிரதமர் பதவியை அவர் ஏற்கக்கூடாது.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் திரு Pasumpon pandian அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா தேர்தல் நேரத்தில் சூறாவளி சுற்றுப்பயணம் பண்ணீங்க, பல இடங்களுக்கு போயிடுறீங்க. நினைச்சது மாதிரியே தமிழ்நாட்டை பொறுத்தளவுல நாற்பதும் நமதே அப்படின்ற அடிப்படையில் நாற்பது இடமும் வெற்றி பெற்றிருக்கிறீங்க. முதல்ல வாழ்த்துக்கள். இதுல போக இந்திய சூழலை பார்த்தீங்கன்னாக்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு தொங்கு பாராளுமன்றம் மாதிரி யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இந்தியா முழுக்க ஒரு மெசேஜ் மட்டும் உறுதியாக இருக்கிறது. அரசியலமைப்பு சட்டம் காப்பாற்றப்பட்டிருக்கிறது, ஜனநாயகம் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. ராகுல் காந்தி நேற்று பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. ஆனாலும் கூட இந்திய ஆட்சி, அதாவது இந்திய கூட்டணி ஆட்சி உறுதி இல்லைங்கிற ஒரு விஷயம் தென்படுது. மாறுமாங்கிறது தெரியலை. ஆனால் பெரும்பான்மை கூட்டணியா பெறப்பட்டது வந்து பாஜக தான். எப்படி பார்க்குறீங்க கள சூழலை புரிஞ்சுக்கிறேன்?
முதலில் அறக்கழகத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே.
எங்களுடைய பிரச்சாரத்திற்கு உறுதுணையாக இருந்ததற்காக நன்றி. கடவுளை தோற்கடித்த இந்திய வாக்காளர் பெருமக்களுக்கும் தமிழ் மண்ணில் பெரியார் மண், இது திராவிட மண் என்பதை மீண்டும் நிலைநிறுத்திய நல் நல்லாட்சிக்கு சான்றிதழ் இன்றைக்கு பெற்று தந்திருக்கூடிய திராவிட மாடல் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும், நாற்பது தொகுதிகளையும் ஜனநாயகத்தை காப்பாற்றிய, அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றிய, பெரியார் மண்ணை காப்பாற்றிய தமிழ் குடி தமிழ்குடி திராவிட பெருங்குடி மக்களுக்கு என்னுடைய நன்றியையும், நாற்பது நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்ற வேட்பாளர்களுக்கு, நாடாளுமன்ற உறுப்பினருக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியா கூட்டணி அமைத்ததே வந்து மோடி வரக்கூடாது, பாஜக வரக்கூடாது, பாசிஸ்ட் இந்த நாட்டை ஆளக்கூடாது, இந்திய அரசியலமைப்பு சட்டம், அம்பேத்கர் எழுதப்பட்ட அரசியலமைப்பு சட்டம் காப்பாற்றப்பட வேண்டும். இதான் இந்தியா கூட்டணியுடைய மக்கள் மத்தியில் தேர்தல் பரப்புரை. ஆனால் நான் கடவுளாக மாறிவிட்டேன், விஸ்வகுரு ஐம்பத்தாறு இன்ச்சு மோடி என்ன சொன்னார்னா, நானூறு இடம் வருவேன்
ம் ஆமாம், நானூறுக்கு மேல் தமிழ்நாடு சொன்னாரு.
வருவேன் காங்கிரஸை இல்லாம ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் பரப்புரையில் பெண்ணவருக்கு இன்றைக்கு அவர் கட்சி தனி பெரும்பான்மையாக பாஜக இல்லை. ஒரே தேர்தல், ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே மொழி என்று சொன்னவருக்கு சரியான பாடத்தை மக்கள் வழங்கியிருப்பதாக நான் கருதுகிறேன். இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் வந்து ராகுல் தான் பிரதமர்னு சொல்லலை. இந்தியா கூட்டணி வந்து நாங்கள் வந்து நானூறு இடம் வெற்றி பெறுவோம்னு சொல்லலை.
பரவாயில்ல.
கார்கே கூட இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு இடங்கள் வெற்றி பெறுவோம்னு தான் சொன்னாங்க.
ஆமாம்.
அதனால மக்கள் வந்து பெரும்பான்மையான தீர்ப்பு என்ன கொடுத்துருக்குன்னு கேட்டா, பிரதமராக மோடி வருவதற்கு தகுதியற்றவர், இந்த நாட்டை ஆளுவதற்கு எந்த தார்மீகம் இல்லை என்பதுதான் மக்களுடைய தீர்ப்பாக நான் கருதுகிறேன்.
ஓகே.
மானம் ரோசம் வெக்கம் சூடு சொரண மோடிக்கு இருந்தா பாஜக காரங்களுக்கு இல்லை, ஆர்எஸ்எஸ் காரனுக்கும் கிடையாது. இருந்தா அந்த பிரதமர் பதவியை அவர் ஏற்கக்கூடாது. எங்களுக்கு நானூறு சீட்டு நாங்கள் வர வரைக்கும் நாங்கள் யார் யாரா வந்துக்கிறோங்க பிரதமரான்னு சொல்லியிருக்கணும். அது முனை உள்ளவன் மானம் உள்ளவன் தான் பேச வேண்டிய பேச்சு. என்ன பாஜக காரனுக்கு எவனுக்கு முனையும் கிடையாது, ரோசமும் கிடையாது. இங்கே ஆட்டுக்குட்டி சொன்னார்ல,
ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல வாக்கு சதவீதம் கூடியிருக்கு.
நீங்க வாக்கு சதவீதம் எந்த இடத்துல கூடியிருக்குன்ற புள்ளி உரத்தோட பார்க்கணும். வாக்கு சதவீதம் என் கையில் பத்தாயிரம் ரூபா இருக்கு, உங்க கையில் நூறுரூவா இருக்கு, என்கிட்ட தானே அடுத்து நூ அவருக்கு அடுத்த பணம் என்கிட்ட தானே நூறுரூவா இருக்குன்னு சொல்றது பெரிய விஷயமா? மதுரையில் லட்சக்கணக்கான ஓட்டு வித்தியாசத்தில் நாலு லட்சம் ஓட்டுக்கு மேல வித்தியாசத்திலேயே நம்முடைய வெங்கடேசன் வெற்றி பெற்றிருக்காரு. நீ எவ்வளோ வாங்கியிருக்க?
ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டாங்களே. அதிமுக என்னாச்சுன்னு கேள்வி இருக்கா இல்லையா?
அதிமுக பற்றி நான் பேசுகிறேன்.
ம்.
அதிமுக வாக்கு வங்கி சிதறல.
சரி.
அதிமுக வாக்காளர்கள் இந்த முறை வாக்களிக்க வரவில்லை. வாக்கு சதவீதம் தமிழ்நாடு முழுவதும் குறைந்ததுக்கு காரணம் அதிமுக வாக்காளர்கள் வாக்களிக்கல.
ஆனா பெரும்பான்மையான நாங்க மக்கள் கருத்துக்கிட்ட போகும்போது பெரும்பான்மையான அதிமுக காரங்களே திமுக ஓட்டு போட்டதால தகவல் சொல்லியிருக்காங்களே.
எங்களை மாதிரி உண்மையான திராவிட வளனும் புரட்சி தலைவி சொன்னாங்கல்ல, லேடியா மோடியான்னு கேட்டாங்கல்ல, அது மாதிரி எடப்பாடி கேட்கல. ஓபிஎஸ்பி காலில் விழுந்து கிடந்தார்ல, டிடிவி தினகரன் வந்து தொப்பியம்மா காலில் விழுந்து கிடக்கல. மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேளுப்பான்னா நீ தொப்பியம்மா காலில் விழுந்துக்கிட்டு மூக்குச்சாமி மூக்குப்பிடி சாமியார் காலில் விழுந்துக்கிட்டு இருந்தா இவங்க எல்லாம் எப்படி திராவிடம்னு சொல்ல முடியும்?
நீ நீ நீங்க நீங்க சொல்றது இப்படி ஒரு விமர்சனம் வைக்கிறீங்க. ஆனா அவங்க பக்கம் என்ன சொன்னாங்க, தினகரனும் ஓபிஎஸும் சேர்ந்ததால தான் ஓ பிஜேபி ஓட்டு சதவீதம் கூடியிருக்குன்றாங்களே.
அதாவது வாக்கு சதவீதம் என்பது மக்கள் இந்த முறை எப்படி வாக்களித்திருக்கார்கள் என்று கேட்டால், அதிமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய அடிப்படையான வாக்காளர்கள் வாக்களிக்க செல்லவில்லை. அதனால
இல்ல ஓபிஎஸ் ஒரு காரணங்கிறாங்களே.
ஓபிஎஸ் அவர் வெற்றி பெற்றிருக்க முடியாது, எங்கேயாவது வெற்றி பெற்றிருக்கலாம்ல.
ம்.
நான் என்ன சொல்றேன், பாஜக ஓ பெரிய முதலமைச்சர், நீங்க இப்ப எங்க அவங்க ரெண்டாயிரம் வந்திருக்காங்கன்னு கேட்டா, முதலமைச்சர்ன்ற ஒரு பெரிய ரெண்டு மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர் ஓபிஎஸ். அவர் வந்து ராமநாதபுரத்தில் நிற்கிறாரு, பணம் வாரி இறக்குனார். அவருக்கு இந்த தொண்டர் உரிமை மீட்பு குழுன்னு ஒரு குழு ஒன்று வச்சுக்கிட்டு தமிழ்நாடு பூரா கொண்டு வந்து பணத்தை குமிச்சாங்க. இதெல்லாம் நாங்கள் கண்ணால் பார்த்தா வாக்காளர்களுக்கு ஐநூறுரூவா கொடுத்தாரு, வெற்றி பெற முடியல, அதே தோத்துருக்காரு.
சரி சரி. அதே மாரி தோத்துருக்காரு. இருவர் நிலை இரு இருவரின் இருவரின் வருங்கால அரசு என்னவா இருக்கலாம் வாய்ப்பு இருக்கு இனிமேல் தினகரனுக்கும் ஓபிஎஸ்க்கும்.
அப்ப இந்த இடத்துல நான் என்ன சொல்றேன்னா, யாருக்கு தினகரன், ஓபிஎஸ், அண்ணாமலை, தமிழிசையெல்லாம் பேசாம வெளிநாட்டுக்கு போயிடணும், இல்லை எங்கேயா தீவுக்கு ஏற்றியாரு. அவங்க பேசுகிற பேச்சு என்ன, மலர்ந்தே தீரும் அக்கா.
ஆமா.
என்ன மலர்ந்துச்சு? உங்க ச உங்க தாமரை மலர் எப்படி இங்க மலரும்னு கேட்டோம் நாங்க.
ம்.
நீங்க ரெண்டு மாநிலத்துல கவர்னரா இருந்தீங்க, ரெண்டு மாநிலத்துல கவர்னரா இருந்தவங்களை கொண்டு வந்து அந்த மாநிலத்தில் இருக்க பணமெல்லாம் கொண்டு வந்து இங்க இறக்கி விட்டு பார்த்தீங்க.
ம் ம்.
ரெண்டாயிரம் இடத்துக்கு வராம ஒரு பெரிய அவங்க ரெண்டாயிரம் யார் யார் வந்திருக்கான்னு பார்த்தா ஜாதி. நான் பகிரங்கமா சொல்றேன், தமிழக மக்கள் சாதியை சாக்கடைக்குள் தள்ளி இருக்கிறார்கள். பாஜக விதைக்க முயன்ற சாதியை இந்த மண்ணில் புதைத்திருக்கிறார்கள் திராவிட மண்.
பாமக தோல்வியை சொல்றீங்களா?
பாமக தோல்வி மட்டும் அண்ணாமலையே சாதி அரசியல் பண்ணார்.
ம்.
தமிழிசை சாதியை கேட்டு ஓட்டு கேட்டார். ஓபிஎஸ் சாதியின் பின்னணி ஓட்டு கேட்டார். டிடிவி தினகரன் சாதியால் ஓட்டு கேட்டார். சாதியத்தை இந்த மண்ணில் சாக்கடையில் புதைத்திருக்கிறார்கள் பெரியார் மண்ணில்.
ம்.
இதான் உண்மை. இங்கே சாதியத்தை விதைக்க பார்த்தார்கள், மதத்தை விதைத்து பார்த்தார்கள், மத வெறியை மூட்ட பார்த்தார்கள். மத வெறியை இந்த மண்ணில் மாய்த்திருக்கிறார்கள். மத வெறியையும் சாதி வெறியையும் இந்தியாவிலேயே பெரியார் மண்ணில் நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் வெட்டி வீழ்த்திருக்கிறார். மக்கள் வீழ்த்திருக்கிறாங்க. நீங்க அவங்க யார் யாரெல்லாம் ரெண்டாயிரம் வந்திருக்காங்கன்னு பார்த்தா தாமரை, மோடி, பாஜக சொல்லி யாராவது வந்திருக்காங்களா? இல்ல. டிடிவி தினகரன் சாதி அரசு இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. ஏன் தென்சென்னையில் நிற்க வேண்டியதானே? ஏன் அவர் பிறந்து தஞ்சாவூர் நிற்க வேண்டியதானே டெல்டால? ஏன் அவர் பிறந்து திருச்சியில் நிற்கலாம்ல? சாதியை சொல்லி தேனிக்கு வந்த நாங்களாம் கேட்டோம், டிஎன்டி பத்தி என்ன தெரியும் தினகரனுக்கு கேட்டோம்.
ம். ஆமா சொன்னீங்க.
தங்கத்தமிழ் செல்வன் டிஎன்டி
நீ க கடுமையான எதிர்வினை ஆற்றுனீங்க.
நீங்க எப்ப வந்து நீலி கண்ணீர் வைக்கிறீங்க?
ம்.
வெற்றி பெறணும்னா மக்களோட மக்களா வாழணும். சாதியை சொல்லி ஜெயிக்க முடியுமா?
இல்ல, அவர் பிஜேபிக்கு போனதே எல்லாருமே ஒரு அதிர்ச்சியா பாக்குறாங்க அதிமுகவில்.
ஆமா, அவரை தான் தூக்கி சிறையில் அடைச்சாங்க.
ம்.
அவங்க சின்னமாவை தூக்கி சிறையில் அடைச்சாங்க. ரெட்டலையே இன்றைக்கு வீழ்த்தி இருக்கிறாங்கன்னு சொன்னா, ரெட்டலை இன்றைக்கு ஆடு இலைய தின்ன போகுதுன்னு சொன்னோம் நம்ம. டேய் ஆடு மேய போறான்னு சொன்னான்.
ம்.
எவனா கேட்டானா மேய்ஞ்சிருச்சு ஒன்று ரெண்டு இடத்துல. ஆனா அதிமுகவே ஆடை நாங்க மேய விட மாட்டோம், எங்களை போன்ற விட மாட்டான். லட்சக்கணக்கான தொண்டை இன்னைக்கு கொதிச்சு போயிருக்கான். புரட்சி தலைவின் தொண்டன், புரட்சி தலைவருடைய தொண்டை. இங்க பாருங்க, மதுரையில செல்லூர் ராஜு கோமாளி கணக்க பேட்டி கொடுக்குறது. இந்த மண்ணில் மதுரை அதிமுக கோட்டை, இந்த கோட்டையை ஓட்ட விட்டதுக்கு காரணம் செல்லூர் ராஜு மாவட்ட செயலர் ராஜினாமா பண்ணணும், இல்ல எடப்பாடிக்கு தைரியம் தான் எடுத்துடணும்.
ம்.
அதோட இன்னைக்கு நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த வாயழகன் மொட்டையன் உதயகுமார் இவர் இவர் தகுதிக்கு, அதாவது கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வைகுண்டத்துக்கு வழிகாட்ட போறானா.
ம். ம். ம்.
இவன் ஒரு ஆளு, இவன் எதிர்கட்சி துணைத் தலைவர், இவனுக்கு கொடுத்துட்டு இந்த ராஜன் செல்லப்பா பிறந்ததுலேருந்து அதிமுக இருக்காரு, இவனுக்கு விட்டு கொடுத்துட்டு உட்காந்து வேடிக்கை பார்க்குறாரு.
ம். ம்.
செல்லூர் ராஜுவோட சீனியர், இவன் தேனிக்கு பொறுப்பாளர், ராமநாதபுரம் பொறுப்பாளர், ரெண்டு தொகுதிக்கு இவன் பொறுப்பாளராக இருந்து ரெண்டு தொகுதியிலும் அதிமுக மூணாவது இடம் தேனியில்.
ஓ, தேனி பொறுப்பாளர்.
அம்மா இருக்கும் போதும் சரி இப்பயும் சரி, தேனி கோட்டை அதிமுக கோட்டை. சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் தேனி மட்டும் வெற்றி பெற்றது. அந்த கோட்டையை டெபாசிட் போச்சு. இனிமே உதயகுமார் எங்க பார்த்தா அதிமுக தொண்டை அடிச்சு வரட்டணும். இவெல்லாம் ஒரு துரோகி பையன். இவங்களாலதான் இன்னைக்கு இந்த தோல்வி.
ஓ, ஓ.
அதிமுக தோல்வியில தொண்டை உங்களை தலைவரை ஏத்துக்கிறல. நீங்க கூட அடிக்கடி கேட்பீங்க, தென் மாவட்டத்துல ராஜன் செல்லப்பா, கருப்புசாமி பாண்டியன், செல்லூர் ராஜு, இவங்களாம் முக்குலத்தோர், உதயகுமார் இவங்களை முக்குலத்தோர் ஒத்துக்கிறல இல்லைன்னு நான் சொல்லியிருக்கேன்.
ஆமா.
ஒத்துக்கிறல.
வெற்றியை பார்த்து வெற்றி வச்சு சொல்றீங்க.
நீங்க என்னங்க, நாகர்கோயில்ல நாலாயிரத்துக்கு போயிருச்சு, டெபாசிட் காலி. தளவாய் சுந்தரம் அங்க ஒரு பெரிய காரியக்காரன். அதிமுக தொண்டவங்களாம் ஏத்துக்கலன்னு அர்த்தம்.
ம்.
அதனால இதை நம்பி சில இடங்களில் நாம் தமிழர் கட்சி நாங்கள் அதிமுக வீழ்த்திட்டாங்க. தனி நபர்களுக்கு அங்க இருக்கக்கூடிய செல்வாக்கு படைத்தவர்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அதிமுக வாக்காளர்கள் செல்லவில்லை. நீங்க நாகர்கோவில் அதே நிலவரம்.
பல இடங்கள்ல பாஜக ரெண்டாவது இடத்துல வந்திருக்கு.
அதான் உங்களுக்கு வரிசையா சொல்லி வர்றேன்.
ஓகே.
நீங்க நெல்லையில் நயினார் நாகேந்திரருக்குன்னு ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு உண்டு, ஒரு பண்ணையார் குடும்பம்.
ஆமா, ஆமா.
தாமரைக்கும் மோடிக்கும் போட்டாங்களா? இல்ல. அந்த ரெண்டாயிரம் இடம் தாமரைக்கு போட்டதாக கருத முடியாது. தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்ளக்கூடாது பாஜக. அந்த ரெண்டாவது இடம் என்பது பாஜகக்கோ தாமரைக்கோ மோடிக்கோ விழுந்த ஓட்டு அல்ல, சரியா? அடுத்து நீங்க வரும்போது ஓபிஎஸ் ஓபிஎஸ் ஒரு முன்னாள் முதலமைச்சர், கோடானு கோடி பணம் கொள்ளையடிச்ச பணத்தை மாயங்க எல்லாம் உட்கார்ந்து முகாம் போட்டு செலவு பண்றீங்க. இது ரெண்டாவது இடம் ஒத்துக்கிற முடியாது. டிடிவி ஏற்கனவே எப்படி ஆளுன்னு தெரியும், ஆர்கே நகர்ல எப்படி கொள்ளையடிச்சு பணத்தை செலவு பண்ணாருன்னு தெரியும். அது ரெண்டாவது இடம். அண்ணாமலை ஜாதியை சொல்லி ஓப்பனாவே கோயம்புத்தூர் வாக்காளர்கிட்ட நான் வந்து வெற்றி பெற்றா இணை அமைச்சராயிருவேன், எனக்கு வாக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி ஆடு ஏமாத்த பார்த்துச்சு.
ம். ம்.
திராவிடம் வென்று விட்டது.
நேற்று பிரியாணி போட்டதால சொல்றாங்க ஒரு அப்படிலாம் வந்து
ஆமா, அதுல நம்ம மட்டன் பிரியாணி உறுதியாக போடப்பட்டது, நம்மளும் போட போறோம் விரைவில், உங்களெல்லாம் கூப்பிட போறோம்.
சரி. ஓகே.
ஏண்டா நான் வந்து எப்படி வெற்றி பெற்றே தீருவேன், அண்ணா திமுகவே இருக்காது, டெபாசிட்
டெபாசிட் இலக்கம் சொன்னாரே. டெபாசிட் இலக்கம் சொன்னாரு. மூணாவது வாட்டி டெபாசிட் இலக்கம் சொன்னாரு.
லட்சக்கணக்கு ஓட்டு வித்தியாசத்தில் தோக்கடிக்கலாம், நீ கவுன்சிலா கூட ஆக முடியாது அண்ணாமலை.
ம்.
தமிழ்நாட்டுல பெரியார் பேரை சொல்லாம அண்ணா பேரை சொல்லாம இந்த திராவிடத்துக்கு எதிராக யாருக்கு ஒரு கவுன்சிலா கூட வர முடியாதுன்னு எடுத்துக்காட்டு தான். ரெண்டாவது வந்த கதையை சொல்லுங்க.
ம்.
தமிழிசை ரெண்டு மாநில கவர்னர், அவங்க ஜாதியை சொல்லி வேளச்சேரி, சோழிங்கநல்லூர், நான் சொல்றேன் பூரா ஆதம்பாக்கம், அவங்க சங்க வேலை பார்க்கலையா?
ம். ம். ம்.
நான் ஓபிஎஸ்ன்னு சொல்றேன், என்ன ஒரு சாதியா கொள்ள கூட ஓபிஎஸ் ஜாதி சொல்லி தான் நின்றாரு, அங்க டிடிவி ஜாதியை சொல்லி தான் நின்றாரு, போட்டாங்க.
ம். ஆமா, ஆமா. மதுரையில இருந்து கூட ஓட்டு போய் அங்க போட்டதெல்லாம் தகவல் வந்து. ஆமா.
ஆனா சாதி வெல்ல வெல்லாதுங்க, மதம் வெல்லாது. அது மட்டும் இல்ல, எட்டு முறை மோடி வந்தாரு, ரோடு ஷோ நடத்தினாரு.
ஆமா, ஆமா, ஆமா. அது முக்கியம். ஆமா.
அடுத்த பிறவி தமிழாகவே பிறப்பில்லைன்னு சொன்னாரு. நான் சொன்னேன், இங்க நீ உருண்டாலும் சரி அக்கா ராதிகா ராத்திரி ரெண்டு மணிக்கு கணவன் மனைவி பேசி, எத்தனை மணிக்கு கணவன் மனைவி பேசலாம், ஆனா கலைக்கிறத பத்தி ரெண்டு மணிக்கு பேசி,
அது வேற. இல்ல இப்ப ம அங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு.
அதான் ரெண்டு மணிக்கு கலைக்கிறத பேசி அப்புறம் சேர்ந்து ரெண்டு மணிக்கு கலைக்கிறதும் சேர்றதும் ரெண்டு மணிக்கு பேசுற விஷயத்தை வெளியே சொல்லி நீங்க போய் சேர்ந்து இப்ப என்ன ஆச்சு?
ம். ம்.
அங்க பிரச்சனை பண்ணி உருண்டு திரண்டு இவங்கெல்லாம் பாருங்க, மோடி கடவுள்னு சொல்லிட்டாரு. சரி, அவர் என்ன சொன்னாரு, இன்னைக்கு பேசியிருக்காரு, என் தாயின் இறந்ததுக்கு பின்னால் நான் சந்திக்கக்கூடிய தேர்தல் இந்த தேர்தல் சந்தித்தேன் அப்படின்னாரு.
ம். ஆமா.
ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி என்ன பேசுறாரு, நான் இது வரைக்கும் எங்க அம்மா வயித்துல தான் பிறந்திருந்தேன்னு நினைச்சேன், ஆனா இப்பதான் தெரியுது நான் கடவுள் அப்படின்ட்டாரு.
பயாலஜிக்கலா நான் பிறக்க வாய்ப்பு இருக்கு.
ஆனா தாயை மதிக்காத பேச்சு. எவன் ஒருவன் தாய் தான் கடவுள், தாயை எவன் ஒருவன் மதிக்கவில்லையோ அவன் மிதிப்பட்டு தான் சாவான். நீ தாய் இருக்க வரைக்கும் நான் தாய் உலகத்துல பிறந்தேன், இப்ப நான் வந்து நான் கடவுள்னு சொன்னேன், இன்னைக்கு என்ன சொல்ற? என் தாய் இருந்ததுக்கு முன்னே இந்த தேர்தலை சந்தித்தேன்ற. தாய் இருக்கும்போது வெற்றி பெற்ற, தாய் கடவுளானதுக்கு என்ன ஆன?
ம், ம்.
அதை விட பெரிய திராவிடம்னா என்னன்னு கேட்கிறாரு அண்ணாமலை, தமிழிசை. இன்னொரு நாளுக்கு நான் நன்றி சொல்லணும். இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லி வந்தேன், மறந்துட்டேன்.
ம்.
எச் ராஜாவுக்கு பீகாரிக்கு என்னுடைய நன்றி. என்னன்னு கேட்டா சொல்லுவாங்க, சிங்கத்தின் கோட்டைக்குள் சென்று அதன் பிடரியை உழுக்குதல் மாதிரி கமலாலயம் நேற்று பூட்டி கிடக்கு.
திரும்ப ம்.
அண்ணாமலை தோல்வி, தமிழிசை தோல்வி, பொன் ராதாகிருஷ்ணன் தோல்வின்னு வரிசையா வந்துகிட்டு இருக்கு. எச் ராஜா கமலாலயத்தை திறந்து அண்ணாமலை தோற்றதுக்கும் தமிழிசை தோத்ததுக்கும் நாற்பது தொகுதியும் பாஜக ஒண்ணும் இல்லாம போனதுக்கு ஸ்வீட்டு கொடுத்துருக்காரு.
ம். பேட்டி கொடுத்துருக்காரு. ம். என்ன சொல்றீங்க?
கமலாலயத்தை திறந்து ஸ்வீட்டு கொடுத்த ராஜாவுக்கு இந்த நேரத்துல திராவிடம் நன்றி சொல்லுது.
உட்கட்சி பூசலா?
அவருக்கு சந்தோஷம் தாங்க முடியல, தாங்க முடியாத சந்தோஷம் நமக்கு இருக்கலே ராஜா கொண்டு நேற்று கமலாலயம் பூட்டி கிடந்த கமலாலயத்தை திறந்து ராஜா வெடி வெடித்து அவரே வெடி போட்டிருக்காரு.
ம், ம்.
வா எச் ராஜாவே வெடி போட்டு அண்ணாமலை தோத்ததுக்கு போட்டிருக்காரு.
கச்சராஜா.
நீங்க
இதுல இன்னொரு விஷயம் உங்கள்ட்ட கேட்கணும். ஏன்னா நீங்க ஜெய்பீம் படம் ரிலீஸ் ஆயிருக்கும் கூட நீங்க கடுமையான பாமக எதிராக எதிர்வினை காட்டினீங்க. குறிப்பாக பாமக வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு தான் அதோட பிரதான உயிர் மூச்சா சொல்லிட்டு வந்தது. ஆனா அதுக்கு நேர் எதிராக உள்ள பாஜகவோட கூட சேர்ந்து இப்ப அவங்களும் தோத்து போயிருக்காங்க. எப்படி புரிஞ்சுக்கிறது?
சாதி அரசியலை சமூக நீதி தெரிந்த எந்த வன்னியரும் ஒத்துக்கொள்ளவில்லை. இந்த கூட்டணி சேரும் போதே அவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. வன்னியர்கள் வீரமானவர்கள், அவர்களை பொறுத்தளவில் கல்வி ரீதியாக பொருளாதார பின்தங்கி இருக்கிறார்கள் தமிழகத்திலே. அவர்களுடைய சமூக நீதிக்காக தான் பாட்டாளி மக்கள் கட்சி தோற்றுவிக்கப்பட்டது. என்ன நோக்கத்திற்காக தோற்றுவிக்கப்பட்டமோ அந்த நோக்கத்துக்கு எதிரான பாஜகவுடன் கைகோர்த்து கொண்டு மதவெறியை இந்த நாட்டில் தூண்டுகின்ற, பிளவுவாதத்தை தூண்டுகின்ற, சாதி வெறியை தூண்டுகின்ற பாஜக கூட்டணி சேர்ந்ததை வன்னியர்கள் ஒத்துக்கொள்ள என்பதுதான் அன்புமணி உடைய மனைவி தோல்வி எடுத்துக்காட்டு. இது தமிழ்நாட்டில் எல்லா ஜாதிவாதிகளுக்கும் தெரிஞ்சுக்கிறணும். ரெண்டாவது, நான் பெரிய ஆளு, நான் ரெண்டு மாநில கவர்னரு, நான் முன்னாள் முதலமைச்சர், நான் பெரிய நடிகை ராதிகா, நான் பெரிய ஸ்டாரு, ஆயிரம் படத்துக்கு முன்னாடி நடிச்சிருக்கேன், எங்க வீட்டுக்காரர் சுப்ரீம் ஸ்டாரு. எதுவும் இந்த மண்ணில் நடக்காது. இந்த மண்ணில் பெரியார் மண்ணில் சமூக நீதி தான் நிற்கும், சாதியம் நிற்காது. எதுக்கு சரத்குமார் சென்னையில போட்டி போட வேண்டியதானே? சாதியை சொல்லி விருதுநகருக்கு வந்த, சாதியை சொல்லி ராதிகா வர்ற, சாதியை சொல்லி தினகரை வந்த, சாதியை சொல்லி அண்ணாமலை, சாதியை சொல்லி தமிழிசை.
ம், ம்.
பாடம் உங்களுக்கு தமிழ்நாடு சரியான பாடத்தை கொடுத்துருக்கு. நீங்க இந்தியாவிலேயே சென் பர்சன்ட் வெற்றி எதுன்னு கேட்டா தமிழ்நாடு தான். நம்முடைய கேரள சகோதரர் மேல கூட வருத்தம், கால் பதிக்க விட்டுங்க, காலை வெட்டி போடுவோன்ட்டோம்.
ஆமா, ஆமா. ஒரு
இங்க கால் ஒரு பேர் தாமரை வரக்கூடாது.
சுத்தி சோறு திராவிட சோறு கட்டியாச்சு. அதனால இந்த வெற்றியை நாங்கள் பெருசா என்னை பொறுத்தளவுல கருதுறோம். இந்தியா கூட்டணியை பொறுத்தளவில்
இறுதியா ஒரு கேள்வி முக்கியமானது. இப்ப இந்திய என்னதான் நீங்க இங்க வெ-, தமிழ்நாடு வெற்றி பெற்றிருந்தாலும் இந்திய சூழல்ல தனிப்பெரும்பான்மை பெறலைங்கிறது வருத்தம் அளிக்கலையா? அடுத்த ஆட்சி என்னவா மாற வாய்ப்பு இருக்கு?
நிச்சயமாக நான் ஒரு கருத்து இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த நாடாளுமன்றம் ஐந்து ஆண்டுகள் நீடிக்காது. இதுல எங்களை போன்றவர்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னன்னு கேட்டா, பெரும்பான்மையாக முன்னூத்தி ஐம்பது நானூறு இடங்கள் கிடைத்திருந்தால் நான் இந்த பேட்டியை இப்போ கூட கொடுக்க முடியாது.
எப்படி சொல்றீங்க? என்ன சொல்றீங்க?
இந்நேரமே மோடி இந்த நாட்டை அதிபர் நாடா மாத்திடுவார்.
ம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் எல்லா வரையும் நேரம் முடிச்சிருக்கும். அரசியல் சுட்டு அரபு கடலில் தூக்கி போட்டுருவான். போட்டுட்டு மனு தர்மம் வந்திருக்கும். அவ்வளவு தைரியம் ஆயிடுச்சு, கடவுள் ஆயிட்டார்ல.
ம், ம்.
அது என்ன சொல்ல வந்தேன்னு கேட்டா, அந்த கடவுள் கடைசி என்ன பண்ணாருன்னா, மூவாயிரம் கோடிக்கு ராமர் கோயில் கட்டினாங்க.
ஆமா.
அங்க தியானம் உட்கார முடியல, அவருக்கு புத்தி வரல, ஞானம் வராதான். மிகப்பெரிய இருக்கக்கூடிய ராமேஸ்வரத்துல போய் உட்காரல. திராவிடன் அவங்க பாணியில சொன்ன சூத்திரன் கலைஞர் தான் அனுமதி கொடுத்தார் விவேகானந்தர் பாறைக்கு, அந்த விவேகானந்தருக்கு நினைவிடத்தை கட்டுறதுக்கு, மண்டபம் கட்டுறதுக்கு.
ம், ம்.
அங்க வந்து நீ வந்து தியானம் மூணு நாள் உட்கார்ந்த, நீ மூணு நாள்ல முந்நூறு நாள் எங்கள் தமிழ் மொழியில் தியானம் இருந்தாலும் தோக்கடிப்போன்னு சொல்லி கன்னியாகுமரியில தோக்கடிச்சிருக்கான். இதான் திராவிடம். திராவிடத்துக்கு விளக்க வேற எங்கும் இல்லை. முந்நூறு நாள் நீ தியானம் உட்கார்ந்தாலும் தோக்கடிப்போம். இந்தியா கூட்டணியை பொறுத்த அளவுல மிகப்பெரிய ஒரு மக்கள் மத்தியில பரப்புரையை கையாண்டு இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றியிருக்கிறது. இவங்க நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு இவங்க தான் வந்து இன்னைக்கு அவங்க எப்படி ரோல் பண்ணுவாங்கன்னு தெரியும்.
சந்திரபாபு நாயுடு. ஓகே.
அவங்க இந்த ஆட்சியை, அதாவது விதை விதைத்தவன் என்ன விதை விதைக்கிறானோ அதான் அறுக்க முடியும். நிச்சயமாக இந்தியாவில் கடந்த காலத்தில் மோடி என்ன பண்ணார்னா, கர்நாடகத்தில் என்ன பண்ணார், மராட்டியத்தில் என்ன பண்ணார், அதுதான் இப்போ அவருக்கு நடக்க போகுது.
ம்.
ஏன்னா அவர் மைனாரிட்டி இருநூத்தி நாற்பது தான், அவர்னால் எதையுமே செய்ய முடியாது.
ம், ம்.
சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் கூட்டணி கட்சி இல்லாமல் அவர் எந்த மூவும் பண்ண முடியாது. அப்படி ஒரு காலகட்டத்தில் இருக்கும்போது ஆர்எஸ்எஸ் இப்போ ஒரு ப்ராஜெக்ட் பண்றாங்க. என்ன பண்றாங்கன்னா, மோதல் வந்து நிதின் இன்னைக்கு சுப்பிரமணிய சாமி சொல்லிட்டார்.
ஆமா, அது- அதுக்குள்ள மோதல் இருக்காமே மோடிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும். சொல்லிட்டாரு பிரதமர் நீங்க ரிசைன் பண்ணுங்கன்னு இருக்காரு நேற்று மாலையில கூட.
அதனால அவர் உண்மையிலே மான மரியாதை ராஜினாமா பண்ணணும். அதே மாதிரி அண்ணாமலையும் தலைவர் பதவி ராஜினாமா போட்டு ஓடிடணும். தமிழிசை மலர்ந்தே திரும்பி சொன்ன தமிழிசை இனிமேல் கவர்னர் பதவி போகக்கூடாது.
ம்.
இனிமேல் கவர்னர் பதவியெல்லாம் போட முடியாது. அவங்க நிதிஷ்குமாரையும் இது யாரையும் கேட்க ஒன்றும் அவங்க இஷ்டத்துக்கு போட முடியாது.
ஓகே.
இங்க இருக்க கவர்னர் இருக்காரான்னு தெரியல,
இல்ல, நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் மாறுவதற்கான வாய்ப்பு சூழல் இருக்குன்றாங்க.
மாறலாம். அதுதான் சொல்றேன் உங்களுக்கு, எந்நேரமும் ராகுல் காந்தியை பொறுத்தளவில் ரொம்ப தெளிவா இருக்கார்.
சிறப்பு சிறப்பு அந்த
நான் பிரதமராக வரணும், காங்கிரஸ் கட்சி தலைவராக வரணும்னு அவர் நினைக்கல.
யார் ஆட்சி இருக்கக்கூடாது, மோடி இருக்கக்கூடாது, பாஜக இருக்கக்கூடாது அந்த முடிவுக்கு வந்துட்டார். அதனால அங்க வந்து திறந்த மனப்பான்மையுடன் ஜனநாயகம் இருக்கிறது. ஆனால் காங்கிரஸுக்கு பொறுத்தளவு, இந்தியா கூட்டணியை பொறுத்தளவில் அவங்க ஒரு வலுவான மக்கள் மத்தியில் மீண்டும் மக்களை சந்தித்து வலுவான ஒரு பெரும்பான்மை பெறும் வரை அவங்க வந்து தம்முடைய எதிர்கட்சி கடமையை ஆற்ற வேண்டும் என்பது என்னுடைய என்னுடைய விருப்பம்.
ஓகே.
அவசரப்பட வேண்டியதில்லை. ஏன்னா சந்திரபாபு நாயுடு அவராக வந்துடுவார், பந்து நம்ம நோக்கி வந்துடும்.
ம். ம், ம்.
நிதிஷ்குமார் வந்துடுவார், இன்னும் சில பேர் வந்துடுவாங்க.
சரி.
குதிரை பேரம் பேச வேண்டிய அவசியம் இல்லாமல் வந்துடும்.
பஸ்வான் பையன்ட்ட ஒரு அஞ்சு சீட் இருக்கு.
அதனால வந்துருவாங்க.
ம்.
வரும்போது ஒரு வலுவான கொள்கை பூர்வமான மக்களுக்கான ஒரு நல்லாட்சி கொடுக்கக்கூடிய கூட்டணியை தான் நிச்சயம் உண்டு.
அப்ப ஆட்சி மாற்றம் வர வாய்ப்பு இருக்குன்றீங்களா?
எப்படினாலும் சரி, இந்த நாடாளுமன்றம் ஐந்து ஆண்டுகள் ஆயுள் இல்லை, இது குறைந்த ஆயுள் உள்ள நாடாளுமன்றமாக தான் நான் கருதுவேன்.
ம். ம். ஓகே.
ஆனால் ஒரு பெரிய விஷயம், தமிழ்நாட்டை பொறுத்தளவில் இன்றைக்கு திராவிடம் தான் வென்று இருக்கிறது, இந்தியாவுக்கே வழிகாட்டி இருக்கிறது.
ம். ம்.
இந்த கூட்டணியை இந்தியாவுக்கே வழிகாட்டி இருக்கிறார் நம்முடைய தளபதி. அதிமுகவை பொறுத்தளவில் எடப்பாடி மறுபரிசீலனை பண்ணுங்க. உங்க கையில கட்சியை கொடுத்தாச்சு, பொதுச் செயலாளர் நீங்க நீங்க பல இடங்களுக்கு மூணாவது விட நாலாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கீங்கன்னா அதிமுக தொண்டை உங்களை ஏத்துக்கிற மாட்டான்.
ம்.
என்னை பொறுத்தளவில் திராவிட இயக்கத்தின் மற்றொரு கூர்வால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூர் முனை வழங்கக்கூடாது. சில இடங்களில் ஒன்று ரெண்டு இடங்கள்ல தட்டு தடுமாறி சில இடங்கள்ல வந்திருக்கலாம், ரெண்டாயிரம்னு சொல்லாமே.
ஓகே.
பார்த்தீங்கன்னா பிஜேபி பிஜேபியை பொறுத்தளவில் நோட்டாவுக்கு கீழே தான் எப்பயும் இருக்குங்க. இன்றைய சந்தர்ப்ப சூழலை அதிமுக வாக்காளர்கள் பெரும்பான்மையான வாக்காளர்கள் சென்னையில் வாக்களிக்கல. அதிமுக வாக்காளர் எங்களுக்கு பாக்கெட் எதுன்னு தெரியும்.
ம், ம்.
இதை வச்சுட்டு மணப்பால் குடிக்க வேணாம் அண்ணாமலை திரும்பவும் அதில் அடக்கி வாசி, அடக்கப்படுவாய், அடக்கப்பட்டிருக்கிறாய். இந்த மண்ணு வந்து பெரியாருக்குரிய மண்ணு, சமூக நீதிக்கான மண்ணு. அதில் கவர்னர் ரவி இருக்காரான்னு தெரியல, இருக்காரா?
<laughs> இருக்காரு, நிச்சயமா இருக்காரு.
நீ பேசாம காவி உடைய போடுறது இனிமேல் அப்புறம் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து நாங்கள் காவி உடைய போட்டு அனுப்பிச்சி விட்ருவோம், தயாராக இருங்க.
அத <laughs> ஓகே, ஓகே.
அடங்கியிருப்பான்னு நினைக்கிறேன். அதனால் இந்த மண்ணு வந்து அடக்க ஜனநாயகம், அதாவது வெற்றி பெற்றிருக்கோம், இவ்வளோ பெரிய வெற்றியை கண்டிருக்கிறோம்.
நிச்சயமா அது ம். ம்.
எங்கேயுமே எந்த விதமான ஆர்ப்பாட்டமோ ஆர்த்தலவோ கிடையாது.
அசம்பாவிதம் அஸ்
தோல்வி அடைந்தாலும் தோழ மாட்டான். ஆனால் தோல்வி திராவிட மண்ணுக்கு கிடையாது. அண்ணா அவர்கள் அறுபத்தி ஏழுல போட்ட விதை இன்றைக்கு ஆலமரமாக இருக்கிறது. என்றைக்கு விருட்சமாக திராவிட மண்ணில் நிற்போம். வணக்கம்.
ஓகே. வந்து ரெண்டாயிரத்தி நாலு தேர்தலுங்கிறது எல்லாருக்கும் ஒரு ஜனநாயகவாதிகளுக்கு பெரிய ஆறுதலை கொடுத்துருக்கிறத மறுக்க முடியாது. ஆனாலும் கூட இந்திய கூட்டணி ஆட்சி அமைக்குமாங்கிற ஒரு கேள்வியும் குழப்பம் இருக்க தான் செய்கிறது. ஆனால் அதுவும் கூட மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்றீங்க. குறிப்பாக அதிமுகவோட தோல்விக்கான காரணங்களை விவரிச்சு பேசிக்கிங்க. குறிப்பாக சாதி மதத்துக்கு ஆப்படித்திருக்கிறது தமிழ்நாட்டு மண், பெரியார் மண்ணுங்கிறத உங்களோட பாணியில சொல்லியிருக்கீங்க. அப்படி மக்கள் பார்வை விட்டு விடுகிறேன். விவாத சொல்ல அறக்களத்தை நேரம் ஒதுக்கிற மாட்டேன்.
நன்றி.